இதில் மூஞ்சியை காட்டு.
மூஞ்சிய காட்டுறா.
இது இது இடம், இந்த இடம் எந்த இடம்?
ஏண்டா வீடியோவில் மூஞ்சிய காட்ட மாட்டுற?
இந்த இடம் எங்கண்ணா?
இந்த இடம் எங்கடா இருக்கு? அந்த நீ வீடியோ போட்டிருக்க ஒரு இடம் எந்த இடம்?
The current time is twelve o'clock.
நேரில் வரேன், போடுறேன் போடுறேன் வா வர நாலுல நேரில் நான் கொடுத்தா நல்லா.
ஆ, இந்த கோயில் பூரா ஓடிக்கிட்டே இருக்கு, காணாமே அந்த கோயில்.
அப்படியாடா? ஏண்டா? ஆமாம் ஆமாம், தம்பிக்கு அக்கா முத்தம் கொடுக்கலாம், வாங்கிக்க.
செல்லத்த பிள்ளை.
செல்ல பிள்ளை அங்கே வர பார்த்துட்டு உன்னை அன்பாக பேசுகிறா.
இந்த இந்த அந்த கோயில், அந்த அந்த கோயில், அந்த எங்கே இருக்கு அந்த கோயில்?
ஈரோடில் திண்டல்.
எந்த ஊர்?
ஏய், ஈரோடுல திண்டல் முருகன் கோவில் எடுத்த ஓகே. ஆ, முருகன் நல்ல வேண்டி இவன்
ஆ, இந்த இந்த ஏறுறாங்க ஒரு மேலே மலையில்.
மலையா?
அந்த இதுலையா ஏறிதான் போகிறாங்க கோயிலுக்கு. அதான்
முருகன் கோயில் எல்லாமே மேலே தான் ஏறணும்,
இந்த பாரு எவ்வளோ தூரம் ஏறணும் இந்தா தான் போகிறாங்க ஒரு அங்கே
ஏறணும். ஆமாம். ஆ
இந்த போகிறாங்க ஒரு உள்ள.
ஆமாம், ஈரோடு திண்டல், ஈரோடு திண்டல் முருகன் கோயில்.
ஈரோடா? இதா
சரி சரி சரி. எனக்கு உங்களை விட அந்த டார்லிங் தான் பிடிக்குது.
என்ன பிடிக்குதா? என்ன பிடிக்குதா செல்லம்?
ம்,
ஐயோ
சரிடா மணி, சரிடா மணி. ஏ வீடியோ ஃபுல்லாக பாரு, அவனுக்கு ஏறட்டு வாட்ஸ்அப்பரு. இல்லடா உன் வீடியோ ஃபுல்லாக பார்க்க விட்ருக்கேன்டா. நீ என் வீடியோ பார்க்குறியாடா? நீ என் வீடியோலாம் போய் பாரு. மணி தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சுடா.
நல்லா படி.
ஏப்பா இன்னொரு ரெண்டு லைக் போடுங்க. என்னடி சோபா, மெத்த போடணும் போல, மெத்த போடணும் போல, வலிக்குது குண்டியெல்லாம் வலிக்குது, உட்கார முடியலை.
என்ன
ஆமாம் உண்மையாக பிடிச்சிருக்கு டார்லிங்.
ஒரு நிமிஷம்
I love you சொன்னேன்னு சொல்லுங்க ஐயா. அப்படியாவா? கரெக்டாக தூக்கம் வந்துடுதுடா. பத்து மணி பதினொன்று பன்னெண்டு மணி ஆச்சுல. ஏன் பன்னெண்டு மணி ஆச்சு அந்த மாதிரி முடிக்க?
கீழே வாரு செல்ல.
கீழே செல்ல பார்க்கவா?
முருகன் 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 தான் இதுதான்.
ஆ வந்துட்டார் முருகன் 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 முருகன்.
ஆ, ஏன் முருகன் ஏன் மேலே இருக்காரு?
ரெண்டு லைக் போடுங்க. இருக்கீங்களா இல்லையா? போடாதவங்க இருந்தால் போடுங்க. லைவை முடிக்கிறேன் நான். எங்கே என்னோட டார்லிங் கிட்ட பேசணும்? ஏன் இங்கிட்டு வந்து உட்காந்து பேசுல லைவ்ல.
ம்,
மணி பேசுகிறேன்றான். அடியே மணி இந்தாடா, காலையில் இட்லி வாங்கிட்டீங்க, சூப்பர் சாட் போடுறா இவளுக்கு, சூப்பர் சாட் போடு.
நானே நான் முன்னாடி போயிருக்கேன், தெரியும். ஆ ம்,
ஏண்டா என்னடா அன்னைக்கு பச்சை கலர் சட்டையை போட்டு எடுத்துகிட்டு போயிட்ட? ஆ, நான் இன்னும் அதை மாற்ற தெரியாமல் உட்காந்துருக்கேன்டா. அதை மாற்றினா வே அழிய மாட்டேதுடா. டார்லிங் மன்னார்குடிக்கு வரீங்களா பார்ப்போம்.
அம்மாடா அப்படிலாம் பேசாதடா, அம்மா உனக்கு சரியா? டிக்கெட் போட்டு விட்றியா ஈரோட்டுக்கு எங்களுக்கு? மன்னார்குடிக்கு ரெண்டு பேர்த்துக்கு டிக்கெட் போட்டுவோம், நாங்கள் வர்றோம் சரியா?
தட்டு நான் தெரிஞ்சாலும்
ஐயோ ப்ரோக்ராமுக்கு சொன்னேன், அதைத்தான் நானும் சொல்கிறேன்டா. டிக்கெட்டு போடுறா, நாங்கள் ரெண்டு பேரும் வர்றோம். தூக்கம் வந்துருச்சுடா. மாத்திரை எங்களை எந்த மாத்திரை போட்டேன் போட்டேன் மாத்திரையை போட்டேன் சரியா? மாத்திரை போட்டனால தான் தூக்கம் வருது. மாத்திரை போட்டேன்னா எனக்கு ப பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம தூக்கம் வந்துடுது.
மணி இருக்கு.
சும்மா இருந்து தோலை என்னத்தையோ பார்த்துக்கிட்டு போடா. நான் என்ன ரூம் ரூம்புக்கா வர சொன்னேன்? இப்படிலாம் பேசாதடா மணி, பேசக்கூடாது, தப்பாக பேசக்கூடாது என்னடா சரியா?
என்ன?
மணியா வேற யாரான்னு தெரியல, ஆனால் உன்னுடைய வீடியோ உள்ளே கிடக்கு, மணிதான் நீ. இப்படிலாம் அக்காவை பேசக்கூடாது. ஓகே ஓகே, ரெஸ்ட் எடுங்க சரியா? சரி சாமி, நான் போயிட்டு வரேன். ஐயா அக்கா போயிட்டு வரேன், தூக்கு போய் பாய் சொல்லுங்கள மணிக்கு.
Bye bye bye
இந்தா அவங்க டார்லிங்கிட்ட சொல்கிறா.
bye bye
ஆ மணி பாய்டான்னு சொல்லு, Daily வாடாண்டு.
bye. Daily வா, டெய்லி வா.
பத்தியா?
என்ன எங்கே வந்துருச்சு? நான் எங்கே இந்த வீடியோ இருக்கு?
நான் ப்ரோக்ராம் வரதான் சொன்னேன்.
ஆ.
பாய். இந்தா.